வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். என்னடா இது தனுஷுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. தனுஷ் எங்கள் மகன் அப்படின்னு போட்டிருக்கிற வழக்கு, தனுஷ் யாருடைய மகன் அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற நிலையில சமூக வலைத்தளத்தில் ஒரு போட்டோ வந்து ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் தனுஷ் வந்து இயக்குனர் கஸ்தூரி ராஜாவுடைய மகன் தான் அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் திருபுவனத்தை சேர்ந்த கதிரேசன் மீனாட்சி அப்படிங்கிற தம்பதி வந்து தனுஷ் எங்களுடைய மகன் தான், அவன் வந்து பதினாறு வயசுல இருக்கும்போதே கலையரசன் என்கிற எங்கள் மகன் வந்து காணாமல் போயிட்டதா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அவர் தான் இப்போ வந்து தனுஷ் என்ற பெயரில் வந்து சினிமா படங்கள் எல்லாம் நடிச்சிட்டு வராரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து மரபணு சோதனைக்கு வந்து தயாராக இருப்பதாகவும் அந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதி வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே இது கஸ்தூரி ராஜா தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவையில்லாத பொய் வழக்குகளால் நீதிமன்றத்துடைய பொன்னான நேரத்தை வீணாக்குவதற்காக இந்த மாதிரி நடப்பது மிகவும் கவலையாக உள்ளது அப்படின்னு மறைமுகமா அவங்க போட்ட வழக்கு வந்து பொய்யானது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தான் ஒரு பிரபலம் சினிமாவில் பல வருடங்களாக இருப்பதாகவும் தனுஷ் தன்னுடைய மகன் என்பதை அனைவரும் பத்திரிகையாளர்கள் முதற்கொண்டு அனைவரும் அறிவார்கள். இவன் குழந்தை முதலே பல நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து சென்றதால் இது எல்லோருக்குமே ஒரு தெரிந்த விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தனுஷ் வந்து கஸ்தூரி ராஜா குடும்பத்தோட ஒரு சின்ன பையனா இருந்த ஒரு புகைப்படம் வந்து சமூக வலைத்தளத்துல ரொம்ப வேகமா பரவிட்டு வருது. அந்த புகைப்படத்தை தனுஷுடைய ரசிகர்கள் சமூக வலைத்தளத்துல பகிர்ந்து இவர் வந்து உறுதியா கஸ்தூரி ராஜாவுடைய மகன் தான் அப்படின்னு வந்து பகிர்ந்துட்டு வராங்க. எது எப்படியோ விரைவில் நடிகர் தனுஷுக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சா நல்லதுதான் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. மேலும் உடனுக்குடன் தமிழில் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.